තෙරුවන් සරණයි. අதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் அவர்கள் கூறுவது உலகம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு இருப்பது அனைத்தும் மாயை. உலகம் நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொண்டு இருப்பவர்கள் அனைவரும் மனதின் மாயைக்குள் தான் இருக்கிறார்கள். இவர்கள் மனதின் மாயையில் இருக்கும் வரைக்கும் இவர்களுக்கு உலகம் உண்மையாக இருக்கிறது. இப்போ இவர்களுக்கு உலகம் உண்மையாக இருக்கும் வரைக்கும் இவர்கள் அந்த உலகத்தில் பிறப்பார்கள். இப்போ பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை மேற்கொண்டு இவர்கள் மானிய மக்கரோ அதிமானிய குக்குரோ என்பதைப் போல ஈகோ ஆணவம் அதிகமாக ஆணவம் இருந்தால் குரங்காகவும், அது அதிகமாக இருந்தால் நாயாகவும் இவர்களுடைய பிறப்பு இறப்பு நடந்து கொண்டே போகும். அப்போ இதற்கு முடிவு இல்லாத பயணம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் உலகம் என்பது மனதில் தான் இருக்கிறது, இது வெளியில் கிடையாது என்ற மஜ்ஜ ஞானம் என்ற நிலையில் இருந்து கொண்டு தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். அப்போது அங்கே இருப்பவர் ஒருத்தர் கிடையாது. புத்த சுபாவம் என்றால் அங்கே ஒரு மனிதனோ கடவுளோ இறைவனோ ஆண்டவனோ பிரம்மாவோ அங்கே யாருமே கிடையாது. யாருமே இல்லாத சுபாவம் தான், எதுவுமே இல்லாத சுபாவம் தான் புத்த சுபாவம். அப்போ இதை தான் கையாண்டு இதை பிரத்யட்சம் அடைந்த சுபாவம் தான் புத்த சுபாவம். அந்த புத்த சுபாவத்தை அணிந்த பகவான் புத்தர் அவர்கள் இந்த வழியை தான் காட்டினார்கள். நீங்கள் இந்த வழியில் பயணம் செய்தீர்களானால், இந்த வழியில் வந்தீர்களானால், நீங்களும் இந்த மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைந்து உலகங்களிலிருந்து காம பூமி, ரூப பூமி, அரூப பூமி என்ற மூன்று உலகங்களிலிருந்தும் விடுதலை அடைந்து சாவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்து உலகத்தை மரணத்தை வெல்வீர்கள் என்று பகவான் புத்தர் அவர்கள் இந்த 84,000 தர்ம ஸ்கந்தங்களை போதனை செய்தார்கள். அப்போ வழிக்கு வந்தவர்கள் நடைமுறைப்படுத்தி கையாண்டு இதை பிரத்யட்சம் அடைந்தவர்கள் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்து அவர்கள் அணைந்து போனார்கள். அணைந்து போனதன் பிறகு அங்கே தீ என்பதற்கு இடமே இல்லாமல் போனது. ஆனால் இன்றைய மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது தீயில், மனதில் எரிந்து கொண்டிருக்கும் தீயில் தான் இவர்களுடைய வாழ்க்கை பயணம் மேற்கொண்டு போய்கொண்டிருக்கிறது. எங்கே பார்த்தாலும் தீ, எவரை பார்த்தாலும் தீ, எந்த மதத்தினை எடுத்து பார்த்தாலும் அவர் இருப்பது தீயில் வெந்து வெந்து இருக்கிறார், வெந்து கொண்டு இருக்கிறார். அப்போ அவர் இந்த தீயில் வெந்து கொண்டு இருக்கும் வரை அவருக்கு துன்பம்தான். அப்போது அந்த தீ அணைந்த சுபாவம் தான் புத்த சுபாவம். இதுதான் நிர்வாணம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ மனதில் எரிந்து கொண்டிருக்கிற தீயை எப்படி அணைப்பது என்பது வந்து யாருக்குமே தெரியாது. அதை மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு சமத்த தியானத்தை மெடிடேஷனை செய்து மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு மூழ்கி பரவச நிலையில் இருப்பதனால யாரும் மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைய முடியாது. இப்போ இன்றைய உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க, மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு தியானங்களை செய்து பரவச நிலையில் மூழ்கி இருக்கிறாங்க. இதைத்தான் புத்தர் செய்தார், இதுதான் சிறந்த வழி என்று போதனை செய்யும் போதனையாளர்கள் உலகத்தில் ஏராளமாக இருக்கிறாங்க. ஆனால் இது அனைத்தும் பகவான் புத்தர் அவர்கள் புத்த சுபாவத்தை அடைய முதல்ல ஆலார காலாம உத்தகிராம புத்திர பசக தௌச என்ற குருமார்களிடத்தில் பயிற்சிகளை மேற்கொண்டு செய்து பார்த்தார்கள். இவை அனைத்தும் மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடையும் வழி இங்கே கிடையாது, இங்கே துன்பத்திலிருந்து விடுதலை அடையும் வழி கிடையாது என்பதை நன்றாக புரிந்து கொண்டுதான் சித்தார்த்தர் அவர்கள் அவை எல்லாத்தையும் கைவிட்டுட்டு படிச்ச சமுப்பாதை என்ற மனம் உருவான விதம் பற்றி தேடுதலை செய்தார்கள். இப்போ இவை அனைத்தும் மனதில் தான் இருக்கிறது. இப்போ மனதில் இருப்பதை நாங்கள் வெல்ல, மனதின் மாயையை வெல்வதற்கு நாங்கள் மனம் உருவான விதம் தெரிந்து கொள்ள வேண்டும். மெயின் பாயிண்ட்டுக்கு நாங்கள் இங்கே வரணும். மெயின் பாயிண்ட் தெரியாத ஒருவரால் மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைய முடியாது. அப்போ அவர் தியானங்களை செய்து கொண்டு பரவச நிலையில் மூழ்கி இருப்பதனால் அவர் மரணத்திலிருந்து விடுதலை அடையலை, அவர் உலகத்தை வெல்லலை. ஆனால் படிச்ச சமுப்பாதை என்ற மனம் உருவான விதம் பற்றி தேடுதலை செய்பவர் மனதின் மாயையை புரிந்து கொள்வார். அவருக்கு மனதின் மாயை நன்றாக புரிய வரும். இது யாரும் சொல்வதனாலோ எங்கேயும் கேட்பதனாலோ அல்ல, அது அவருக்கே உணரக்கூடியதாக இருக்கும். அப்போ இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள், சாந்திட்டிக்கோ என்று, தனக்குள் உறுதியாகும். இது யாரும் சொல்வதனாலோ எவரும் கூறுவதனாலோ கிடையாது, எங்கேயும் கேட்பதனாலோ கிடையாது, தனக்குள் உறுதியாகும். தனக்குள் உறுதியானது ஒரு காலமும் மாறாது, மாறப்போவது கிடையாது. சத்தியம் என்பது ஒன்றுதான், அதுதான் பகவான் புத்தரின் காம்பீரமான பரம சத்தியம். அப்போ அந்த சத்திய தர்மத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். மனம் உருவான விதம் பற்றி, மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவர், அதாவது சம்பந்தமில்லாத இரண்டு ஒன்றாக இணைந்தால் ஒரு சக்தி பிறக்கும். இதுதான் பகவான் புத்தரின் சத்தியம். அப்போது இதுதான் காரணம் அதன் பலன் என்ற சத்தியம். அப்போ சம்பந்தம் இல்லாத இரண்டு ஒன்றாக இணைந்தால் நடுவில் ஒரு சக்தி பிறக்கும் என்பது வந்து கண்ணும் காதும் இணைந்தது தான் ஒரு சக்தி. அப்போ அதுதான் மனது. அப்போ மனது என்பது தான் ஆன்மா. ஆன்மா என்று நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு நினைத்து கொண்டு இருப்பது அனைத்தும் தான் மனது எண்ணங்களில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ உதாரணமாக நாங்கள் மேசை இருக்கிறது என்று எடுத்துக்கொள்வது வெளியில் தான் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து கொண்டு அந்த மேசையை நாங்கள் மேசையை நாங்கள் பயன்படுத்துகிறோம். அப்போ பயன்படுத்தும் மேசை என்பது வந்து வெளியில் அல்ல, இது மனதில் தான் இருக்கிறது. இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் நினைப்பது எங்கேயும் கிடையாது என்று. அப்போ நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம் மேசை இருக்கிறது, அதை நாங்கள் பயன்படுத்துகிறோம், அதில் நாங்கள் நன்மை அடைகிறோம், அதில் நாங்கள் நன்மை தீமை அடைகிறோம் என்ற இரண்டு உச்சக்கட்டங்களை நாங்கள் வழிநடத்தி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இதுதான் புத்தஜன மனிதனுடைய நோக்கமாகவும் பயணமாகவும் இருக்கிறது. ஆனால் பகவான் புத்தர் அவர்கள் கூறும் மேசை என்பது வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்தது, கண்ணும் காதும் இணைந்தது. அப்போ கண்ணும் காதும் இணைந்த மேசை என்பது வந்து வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது. இப்போ மனதில் இருப்பதை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். இதுதான் அறியாமை, ஆத்ம துஷ்டி. அந்த ஆத்ம துஷ்டியில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், போய் கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த அறியாமையில் இருக்கும் வரை நாங்கள் இந்த உலகம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்போ இதுதான் கற்பனை, இதுதான் ஃபேண்டசி, இது கற்பனை உலகத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இவை எங்கேயாவது நாங்கள் நினைப்பது எங்கேயாவது இருக்குதான்னு பார்த்தா எங்கேயும் கிடையாது. நாங்கள் வீடு, வாசல், அம்மா, அப்பா, கதிரை, மேசை, கட்டில், மெத்தை, கதவு, ஜன்னல், சூரியன், சந்திரன், இலங்கை, இந்தியா அப்படின்னு எதை பற்றி பேசினாலும் எதை கூறினாலும் அங்கே இருப்பது அனைத்தும் கண்ணும் காதும் இணைந்த ஒன்றை தான் நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ இணைந்ததை வெளியில் இருக்கிறதா என்று பார்த்தால் வெளியில் கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. அப்போ மனதில் இருப்பதை தான் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம், கற்பனைகளை வளர்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ மேசை இருக்கிறது என்கிற போது அதுக்கு நன்மை தீமை இரண்டு பக்கங்களும் இருக்கிறது. அப்போ அந்த இரண்டு பக்கங்களில் நாங்கள் வாழ்கிறோம். நன்மை தீமை என்கிற போது நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம், துன்பம் அடைகிறோம். அப்போ இன்பம் துன்பம் என்பது வந்து மனதில் தான் இருக்கிறது. நாங்கள் இன்பம் அடைகிறோம் என்பது வந்து வெளியில் உள்ள பொருளையோ வெளியில் உள்ள நபரிடமோ அல்ல, மனதில் தான். நாங்கள் துன்பம் அடைவது வெளியில் உள்ள பொருளிலோ வெளியில் உள்ள நபரிடமோ அல்ல, மனதில்தான். இப்போ மனதில்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்பம் துன்பம் அடைவது மனதில்தான். இப்போ மனதில்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ மனதில் வாழ்வது தான் நாங்கள் வெளி உலகத்தை நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுகளில் தான் இவைகளை தான் நாங்கள் பரிமாறுகிறோம், இதுகளில் தான் நாங்கள் வாழ்க்கையை நடத்துகிறோம். இதை பெற்றுக்கொள்ள, அதை அடைய, அதை தன் வசப்படுத்தி கொள்ள என்று இந்த மனிதர்கள் ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள், முடிவில்லாமல் ஓடுகிறார்கள். கடைசியில் இறந்து போனதன் பிறகு அந்த மானிய மக்ரோ அதிமானிய குக்குரோ என்பதை போல அவர் ஆணவம் எப்படி இருந்ததோ அதற்கேற்ற போல அவர் குரங்காகவோ நாயாகவோ பிறப்பார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இப்படி இருக்கும் மனிதனுக்கு துன்பத்தை தவிர இன்பம் எங்கேயும் கிடையாது. அவர் இன்பத்தை தான் தேடி போய் கொண்டிருக்கிறார், ஆனால் அவருக்கு எங்கேயும் இன்பம் கிடையாது.
அப்போது மனதில் இருப்பதை வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு துஷ்டியில் வாழும் மனிதன் துன்பத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். அப்போது அந்த வழியிலிருந்து துன்பத்திலிருந்து விடுதலை அடையத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்தார்கள். அப்போது இதை கேட்கும் உங்களுக்கும் இதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த யுகத்தில் இது உங்களுக்கு கேட்குதுன்னு சொன்னால் நீங்கள் பெரும் பாக்கியவான்கள். உங்களுக்கு இதை கேட்குதுன்னு சொன்னால் நீங்கள் இந்த யுகத்தில் இந்த சத்திய தர்மத்தை நீங்கள் கேட்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் பெரும் பாக்கியவான்கள். ஆச்சரியமிக்க அற்புதமான இந்த சத்திய தர்மம் இன்றைக்கு விளங்குதுன்னு சொன்னால் இந்த உலகத்தில் உங்களை விட பாக்கியமானவர்கள் வேறு யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு இது காம்பீரம், பரம சத்தியம். இதை நம்புவது, இதை நீங்கள் நம்ப தேவையில்லை, இதை நீங்கள் வழிபட தேவையில்லை, இதை நான் யாரும் சொல்வதனால் இது நீங்கள் கேட்கணுன்ற அவசியமும் கிடையாது. உங்களுக்குள் இது உறுதியாக உங்களுக்குள் இது உண்மை என உண்மையாக இதுதான் உண்மையான சத்தியம் என்ற உணர்வு உங்களுக்குள் வருமாக இருந்தால், ஒரு உணர்வு உங்களுக்குள் உருவாகுமாக இருந்தால் மட்டும் இதை நீங்கள் கேளுங்கள். இதை யாரும் சொல்வதனாலோ நாங்கள் சொல்வதனாலோ நீங்கள் இதை கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை நம்ப வேண்டிய அவசியமும் கிடையாது. நம்புவதோ போற்றுவதோ பிரார்த்தனை செய்வதோ கிடையாது. சத்தியம் என்பது தனக்குள் உறுதியாகணும். உறுதியானதன் பிறகு இதை வேற யாராலும் மாற்ற முடியாது. அப்போ உங்களுக்குள் உறுதியாகும் இந்த சத்தியம் என்பது அப்போ பிரார்த்தனை, வழிபடுதல், வேண்டுதல் எல்லாமே மதங்கள் தான் இருக்குது. கடவுளிடம் இன்றைக்கு பிரார்த்தனை, வழிபடுதல், வேண்டுதல்களை வைக்கிறாங்க. இப்போது எல்லா மதத்தவரும் பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் வைத்துக்கொண்டு எனக்கு அதை பெற்றுக்கொள்ளணும், இதை அடையணும், அது வேணும் அப்படின்ற வாழ்க்கையைத்தான் மனிதர்கள் எதிர்பார்க்குறாங்க. கடவுளிடத்திலும் மற்ற மதத்தில் எல்லா மதத்தினவரும் இதைத்தான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் எதிர்பார்ப்பு என்பது கற்பனை என்பது பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீங்களோ அது அனைத்தும் கற்பனை. அது உங்களுக்கு துன்பத்தை தான் தரும். அது ஒருபோதும் உங்களுக்கு இன்பத்தை தராது. நீங்கள் உதாரணமாக உங்களுக்கு ஒரு மகனோ மகளோ படிக்க வைக்கிறாங்கன்னு சொன்னால் அவர்களை நீங்கள் பெரிய ஆளாக்கி படிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு கொண்டாடணும்னு சொல்லி நீங்கள் எண்ணங்களில் வாழ்ந்து கற்பனைகளை வளர்த்து கொண்டு நினைத்து கொண்டு இருப்பீர்களானால் அது ஒரு நாளைக்கு இல்லாமல் போனால், அது ஒரு நாளைக்கு நடக்காமல் போனால் உங்களுக்கு அது இன்பத்தை தராது, துன்பத்தை தான் தரும். ஆனால் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு நீங்கள் மகனுக்கோ மகளுக்கோ உங்களுடைய கடமையை செய்வீர்களானால், சத்தியத்தை புரிந்து கொண்டு நீங்கள் கடமையை செய்வீர்களானால் உங்களுடைய எதிர்பார்ப்பு என்பது வந்து அங்கே கிடையாது. உங்களுக்கு பிள்ளைகள் மீது எதிர்பார்ப்புகள் இல்லை. அப்போ எதிர்பார்ப்பு இல்லாத போது உங்களுக்கு துன்பம் இல்லை. அப்போது உங்களுடைய கடமையை மட்டும்தான் நீங்கள் செய்வீர்கள். இப்போ சத்தியத்தோடு இணைந்த நீங்கள் கடமையை மட்டும் செய்வீர்கள், உங்களுக்கு எதிர்பார்ப்பு கிடையாது. அப்போது உங்களுக்கு துன்பம் இல்லை. அப்போது நீங்கள் இந்த சத்தியத்தோடு இணைந்த நொடிக்குள் விழித்து கொண்ட சுபாவத்தோடு இணைந்த போது நீங்கள் நொடிக்குள் தான் இருக்கிறீர்கள். எதிர்காலத்தையோ இறந்த காலத்தையோ எண்ணி எண்ணி கற்பனைகளை வளர்த்து கொள்ள மாட்டீர்கள். ஆனால் இன்றைய மனிதர்கள் அனைவரும் கற்பனையில் தான் வாழ்கிறார்கள். இறந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் வாழ்கிறார்கள். ஆனால் இவை அனைத்தும் கற்பனை, இவை அனைத்தும் உண்மை கிடையாது. இவை எல்லாமே மனதின் மாயை என்பதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இப்போ இந்த சத்திய தர்மத்தை தெரிந்து புரிந்து கொள்ளும் போது அவர் இந்த நொடிக்குள் தான் வருகிறார். இந்த நொடிக்குள் விழித்து கொள்கிறார். அப்போ உணர்வு பூர்வமாக சத்தியத்தோடு விழித்து கொள்ளும் போது அவர் இந்த நொடிக்குள் தான் விழித்து கொள்ளுகிறார். இப்போ நொடிக்குள் விழித்து கொள்ளும் போது அவர் மறுபடியும் அந்த எண்ணங்களுக்கு மீண்டும் கற்பனைகளை வளர்த்து கொண்டு போக மாட்டார். சம்மா திட்டிக்கு வருகிறார், சத்திய ஞானம் அடைகிறார். அப்போது சத்திய ஞானம் அடைந்தவர் மனதில் தான் இருக்கிறது என்பதை தான் புரிந்து கொள்கிறார். நாங்கள் எதை பார்த்தாலும் எதை கேட்டாலும் எதை இந்த மூக்கு நாக்கு உடம்பு என்கிற எந்த சென்சர்களுக்கு எதை நாங்கள் உணர்ந்தாலும் அவை அனைத்தும் சென்சர்களால் உருவாக்கப்பட்டதே தவிர எங்கேயும் இருப்பது கிடையாது. இப்போ கண் இல்லை என்றால் வெளி உலகம் கிடையாது, வர்ண உலகம் கிடையாது. காது இல்லை என்றால் சத்த உலகம் கிடையாது. மூக்கு இல்லை என்றால் வாசனை உலகம் கிடையாது. நாக்கு இல்லை என்றால் சுவை என்ற உலகம் இல்லை. உடம்பு இல்லை என்றால் குளிரும் இல்லை, உஷ்ணமும் இல்லை, இறுக்கமும் இல்லை, பாரமான தன்மைகள் அனைத்தும் இல்லை. அப்போ இந்த உலகம் எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் இந்த சென்சர்களால் உருவாக்கப்பட்டதை தான் நாங்கள் இருக்கிறது இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோமே தவிர இவை எங்கேயும் இருப்பது கிடையாது. அப்போ இந்த சென்சர்கள் இருக்கும் வரை நாங்கள், இந்த சென்சர்கள் இயங்கும் வரை நாங்கள் உலகம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சென்சர்கள் அனைத்தும் இயங்காவிட்டால், இது செயல் இழந்து விட்டால், ஒரு டெட் பாடிக்கு உலகம் இருக்கிறதா? அவருக்கு அம்மா இருக்காரா, அப்பா இருக்காரா, வீடு இருக்கா, வாசல் இருக்கா, காசு இருக்கா, தங்கம் இருக்கா, என்ன இருக்குன்னு பார்த்தா அந்த டெட் பாடிக்கு ஒன்றுமே கிடையாது. அது மூச்சு நின்றதன் பிறகு அது ஒரு டெட் பாடி மட்டும்தான். ஆனால் கண் இருக்குது அந்த டெட் பாடிக்கு, காது இருக்குது, மூக்கு இருக்குது, நாக்கு இருக்குது, உடம்பு இருக்குது. ஆனால் சென்சர்கள் இருந்தாலும் அது இயங்கலை. இப்போ இயங்காத போது அங்கே ஒருத்தர் கிடையாது. அப்போ அங்கே ஒருத்தர் இல்லை என்றால் அவருக்கு ஏதாவது ஒன்று இருக்குதா?
ஏதாவது இருக்குதா அவருக்கு அப்படின்னு பார்த்தா அங்கே யாருக்கும் எதுவும் ஒன்றும் கிடையாது. அப்போ சென்சர்கள் இயங்கும் வரை அந்த சென்சருக்கு கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் மூடத்தனமாக நம்பிக்கொண்டிருக்கிறோம். காது கேட்கும் வரைக்கும் நாங்கள் கேட்பது அனைத்தும் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் மூடத்தனமாக நம்பிக்கொண்டிருக்கிறோம். மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது அனைத்தும் வெளியில் இருக்கிறது என்று மூடத்தனமாக நம்பிக்கொண்டிருக்கிறோம். அந்த மூட நம்பிக்கையிலிருந்து தான் நீங்கள் விடுதலை அடைகிறீர்கள். இந்த சத்திய தர்மத்தை புரிந்து கொள்ளும் போது இப்போ மூடத்தனத்திலிருந்து விடுதலை அடைந்த நீங்கள் உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறீர்கள், காம பூமியிலிருந்து விடுதலை அடைகிறீர்கள். அப்போ காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த உங்களுக்கு மீண்டும் உலகம் உண்மையாகாது, கற்பனை உலகம் உண்மையாகாது, ஃபேண்டசி உலகம் உண்மையாகாது. அப்போ நீங்கள் உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த சுபாவத்தில் சம்மாதிட்டிக்கு வருகிறீர்கள், சத்திய ஞானம் அடைகிறீர்கள். அப்போ இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வழங்கினார்கள் இந்த மனிதர்களுக்காக. இந்த சத்திய தர்மத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொள்வீர்களானால், இதை பிரத்யக்ஷம் உங்களுக்குள் பிரத்யக்ஷம் அடைந்தால் நீங்கள் உலகத்திலிருந்து விடுதலை அடைவீர்கள், மரணத்திலிருந்து விடுதலை அடைவீர்கள். இப்போ உலகம் இருக்கும் வரை நான் இருப்பேன், உலகம் இல்லை என்றால் நான் இல்லை. இப்போ இதுதான் ஏத்தும் படிச்ச சம்பூதா ஏத்து நிருத்தா நிருஜதி என்ற காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். காரணம் இருக்கும் வரை அதன் பலன் கிடைக்கும். காரணமாக இருந்தது உற்பத்தி நிலையங்கள், கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு. அப்போ கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்ற உற்பத்தி நிலையங்கள் அனைத்தும் செயல் இழந்து விட்டால் அப்போ அங்கே வெளியில் இருக்கிறது என்று யாருக்கும் ஒன்றும் கிடையாது, எங்கேயுமே எதுவும் அகப்படாதவருக்கு. அப்போ சென்சர்களால் உருவாக்கப்பட்டதை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சென்சர்களால் உருவாக்கப்பட்டது எங்கேயும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து கொள்ளும் போது அவர்கள் சென்சர்களிலிருந்து விடுதலை அடைகிறார், உற்பத்தி நிலையங்களிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போ உலகத்திலிருந்து தான் விடுதலை அடைகிறார். இப்போ உலகம் என்பது கண் தான் உலகம், காது தான் உலகம், மூக்கு தான் உலகம், நாக்கு தான் உலகம், உடம்பு தான் உலகம். உலகம் என்பது எங்கேயும் இருப்பது கிடையாது, இந்த சென்சர்கள் தான் உலகம். இப்போ உலகம் நாங்கள் நினைத்து கொண்டிருக்கும் உலகம் எங்கேயுமே கிடையாது, இந்த சென்சர்களில் தான் உலகம் உருவாகி இருக்கிறது. கண்ணுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம், அதுதான் வர்ண உலகம். காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம், இதுதான் சத்த உலகம். மூக்குக்கு உணர்வும் வாசனை மற்றும் துர்நாற்றம் வெளியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு பிடித்து கொண்டிருக்கிறோம், அதுதான் வாசனை மற்றும் துர்நாற்றம் என்ற உலகம். அப்போது இந்த சென்சர்களால் உருவாக்கப்பட்ட உலகத்தை தவிர உலகம் ஒன்று வேறு எங்கேயும் கிடையாது என்ற சத்தியத்தை தான், அதிகாம்பீரமான சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ இவை எங்கேயும் இருப்பது கிடையாது, இது அனைத்தும் சென்சர்களால் உருவாக்கப்பட்டது. அப்போது சம்பந்தமில்லாத இரண்டு ஒன்றாக இணைந்தால் ஒரு சக்தி பிறக்கிறது. அந்த சக்தியானது தான் மனது. மனதில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனதில் பிறந்து எண்ணங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனதில் பிறந்து எண்ணங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இவர் கற்பனையில் தான் வாழ்கிறார். அப்போ கற்பனையிலிருந்து தான் அப்போது இந்த சத்தியத்தை தெரிந்து புரிந்து கொள்ளும் போது விடுதலை அடைகிறார். அப்போ கற்பனையிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு மீண்டும் மனம் உண்மையாகாது, மனது என்பது வந்து உண்மையாகாதப்போ அவருக்கு. அப்போ மனதென்றும் இங்கே ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து அவர் இந்த வழியில் பயணம் செய்ய தொடங்குகிறார். மனதென்று இங்கே ஒன்று கிடையாது, மனது என்பதும் ஒரு சென்சர் என்ற சென்சர் தான் என்பதை அவர் புரிந்து கொள்ளுகிறார். இப்போ மனதிலிருந்தும் விடுதலை அடைகிறார். முதலில் வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடைபவர் முதலில் காம பூமியில் இருந்து விடுதலை அடைந்தவர் மனதில் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்கிறார். சத்திய ஞானம் அடைகிறார். சத்திய ஞானம் வழியாக இவருடைய பயணம் மேற்கொள்ளப்படும் போது அவர் கிருத்திய ஞானம் வழியாக பயணத்தை மேற்கொள்கிறார். அதாவது மனதில் மீளும் வழியில் பயணம் செய்ய தொடங்குகிறார். அப்போ மனதிலும் உண்மை கிடையாது, எண்ணங்கள் அனைத்தும் கற்பனை என்ற சத்தியத்தை அவர் புரிந்து கொள்ளுகிறார். மனதில் மீளும் வழியில் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. எண்ணங்கள் அனைத்தும் உண்மை கிடையாது. நாங்கள் மேசையை பார்க்கும்போது அங்கே ஒரு எண்ணம் பிறந்து இறக்கிறது. கதிரையை பார்க்கும்போது அங்கே ஒரு எண்ணம் பிறந்து இறக்கிறது. கதவை பார்க்கும்போது ஒரு எண்ணம் பிறந்து இறக்கிறது. ஜன்னலை பார்க்கும்போது ஒரு எண்ணம் பிறந்து இறக்கிறது. அப்போ பிறப்பு இறப்பு என்பது வந்து இந்த பாடி அல்ல, இந்த பிசிக்கல் பாடி அல்ல பிறந்து இறப்பது. எண்ணத்தில் தான் நாங்கள் பிறந்து இறக்கிறோம், மனதில் தான் நாங்கள் பிறந்து இறக்கிறோம். அப்போது மேசை பிறந்து இறக்கும் போது அங்கே பிறப்பு இறப்பு நடக்கிறது. கதிரை பிறந்து இறக்கும் போது அங்கே பிறப்பு இறப்பு நடக்கிறது. இப்போ ஒரு நொடிக்கு நாங்கள் ஒரு நொடியும் நாங்கள் பிறந்து இறக்கிறோம். பிறப்பு இறப்பு என்பது வந்து ஒவ்வொரு நொடியும் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ பிறப்பு இறப்பு என்ற எண்ணத்தில் தான், மனதில் தான் நாங்கள் பிறந்து இறந்து போய்கொண்டிருக்கிறோம். அப்போ இது அனைத்தும் உண்மை அல்ல, இது கற்பனை, எங்கேயும் இருப்பது கிடையாது. மனம் என்பதும் ஒரு சென்சர் தான், இதுவும் மனம் என்பது வந்து இந்த கண்ணுக்கு தெரிவதைப் போல, காதுக்கு கேட்பதைப் போல, மூக்குக்கு உணர்வதைப் போல, நாக்குக்கு உணர்வதைப் போல, உடம்புக்கு உணர்வதைப் போல மனதுக்கு எண்ணங்கள் வந்து போய் கொண்டிருக்கிறது. அப்போ வந்து போய் கொண்டிருக்கும் எண்ணங்களில் உண்மை இருக்கிறதா என்று பார்த்தால் எங்கேயும் உண்மை கிடையாது, எதுவும் உண்மை கிடையாது, எதுவுமே சத்தியம் கிடையாது. அனைத்தும் மாயை, கற்பனை என்ற சத்தியத்தை புரிந்து கொள்பவர் மனதிலிருந்தும் விடுதலை அடைகிறார். மனதிலிருந்து விடுதலை அடைந்த போது அவர் மனம் சொல்வதை கேட்கப் போக மாட்டார். மனம் அனைத்தும் மனதில் இருக்கும் எண்ணங்கள், மனதுக்கு வரும் எண்ணங்கள் அனைத்தும் கற்பனை, எங்கேயுமே இருப்பது கிடையாது. கதவு என்றால் வர்ணம் சத்தம், மேசை என்றால் வர்ணம் சத்தம், ஜன்னல் என்றால் வர்ணம் சத்தம், கதிரை என்றால் வர்ணம் சத்தம். அந்த சத்தமும் வர்ணமும் இணைந்தது தான் நாங்கள் பரிமாறுகின்ற சொல்வது அனைத்துமே. எந்த மொழியை பேசினாலும் எந்த வார்த்தைகளை நாங்கள் பேசினாலும் அங்கே இருப்பது வந்து வர்ணமும் சத்தமும் இணைந்தது தான். வர்ணமும் சத்தமும் இணையாத ஒன்றை நாங்கள் பேச முடியாது. பேசுவது அனைத்தும் வர்ணமும் சத்தமும் இணைந்தது. நாங்கள் இங்கிலீஷில் பேசினாலும், தமிழில் பேசினாலும், சிங்கள மொழியில் பேசினாலும், ஜப்பான் பாஷையில் பேசினாலும், எந்த மொழியை பேசினாலும் அங்கே சத்தமும் வர்ணமும் இணைந்ததை தான் நாங்கள் பேசுகிறோம். பேச்சு அனைத்தும் உண்மை கிடையாது. அப்போ அனைவருமே கற்பனையில் தான் இருக்கிறார்கள். இந்த அனைத்து கற்பனையிலிருந்தும் விடுதலை அடைந்தவர் மனதிலிருந்து விடுதலை அடைகிறார். இப்போ மனம் என்பது வந்து அவருக்கு உண்மையாகாது. மனதிலிருந்து விடுதலை அடைந்த போது சம்மா திட்டிக்கு வந்தவர் சம்மா சங்கப்ப, சம்மா வாச்சா, சம்மா ஆஜீவ, சம்மா கம்மந்த, சம்மா வாயாம, சம்மா சதி, சம்மா சமாதி என்ற இந்த வழியில் அவர் தான் பயணம் செய்து மனதிலிருந்து முற்று முழுதாக விடுதலை அடைந்து இந்த சமாதி நிலையை அடைகிறார். அப்போ இந்த சமாதி நிலையானது மனதிலிருந்து விடுதலை அடைந்த சமாதி நிலை, மனதிலிருந்து முற்று முழுதாக விடுதலை அடைந்த சமாதி நிலையானது விதர்சனா சமாதி. இந்த சமாதி நிலையானது மறுபடியும் எண்ணங்களுக்கு இடம் கிடையாது. எண்ணங்களில் அவர் மூழ்க மாட்டார், கற்பனைக்கு அவர் போக மாட்டார். கற்பனையிலிருந்து விடுதலை அடைந்தவர் மனதிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போது பகவான் புத்தர் கூறிய மனதில் மீளும் வழி, துன்பத்தில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்ற அந்த வழியில் பயணம் செய்து ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். மரணத்தை வெல்கிறார், அனைத்து உலகத்தையும் வெல்கிறார். அப்போது அனைத்து உலகத்தையும் வென்றபோது அவர் உணர்வு அற்ற நிலையை அடைகிறார். அப்போது முதலில் காமபூமி, அப்புறம் ரூபபூமி. ரூபபூமி என்பது தான் மனதில் இருந்தது. மனதில் இருந்த போது மனதில் இருந்த எண்ணங்களுக்கு மதிப்பு இருந்தது. அப்போ மதிப்பும் பெருமதியும் குறைந்து குறைந்து கரைந்து போனதன் பிறகு மனதிலும் ஒன்றும் கிடையாது, மனதும் மாயை என்பதை புரிந்து கொண்டவர் ரூப பூமியிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ மீண்டும் இருப்பது அவருக்கு அரூப பூமி. அரூப பூமி என்ற இந்த உருவமற்ற நாங்கள் மனதிலிருந்தும் விடுதலை அடைந்த போது உருவமற்ற உணர்வுக்குள் அவர் இருந்தார். உணர்வுக்குள் அவர் இருந்தபோது அங்கே உணர்வு அற்ற நிலையை அடைவது தான் புத்த சுபாவம். உணர்வும் அற்ற நிலையை அடைவது தான் புத்த சுபாவம். அந்த புத்த சுபாவத்துக்கு அடைந்த போது அங்கே ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்திய தர்மத்தை அவர் புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைகிறார். அப்போது அவர் தான் புத்த சுபாவத்தை அடைபவர். இவர் தான் ஸ்ராவக புத்த. புத்த சுபாவத்தை அடைபவர் ஒருத்தர் இருக்கிறாரா என்று பார்த்தால் அங்கே ஒரு மனிதனோ கடவுளோ இறைவனோ ஆண்டவனோ பிரம்மாவோ யாருமே அங்கே இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் அவருடைய சென்சர்கள் இயங்கும். கண்களுக்கு வர்ணம், காதுக்கு சத்தம், மூக்குக்கு வாசனை, நாக்குக்கு சுவை, உடம்புக்கு குளிர் உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள் அனைத்தையும் அவர் உணரக்கூடியதாக இருக்கும். ஆனால் அவர் அவைகளிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவத்தோடு இந்த பூமியில் வலம் வருவார். ஆனால் அவர் அங்கே கிடையாது. இந்த சென்சர்கள் மட்டும்தான் இயங்கும். கண்களுக்கு தெரிவது வழக்கம் போல தெரியும், காதுக்கு கேட்பது வழக்கம் போல கேட்கும், மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது என்பது வழக்கம் போல அவருடைய செயல்பாடுகள் நடக்கும். ஆனால் அங்கே ஒருத்தர் இல்லை, அங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ ஒருத்தர் இல்லை என்றால் அங்கே ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைந்த நிலைதான் அங்கே ஒருத்தர் இல்லை என்ற சுபாவத்தை அடைவது. இதுதான் புத்த சுபாவம். இப்போ இந்த புத்த சுபாவத்தை அடைய இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். තෙරුවන් සරණයි.